ஸ்ரீ ஸ்ரீமதே வகுளபூஷண மகா குரவே நமக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதே ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ வேதாந்த தேசிக யதீந்திர மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம திவ்ய பாதுகா சேவக ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ நாராயண யதீந்திர மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதே ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ ரங்கநாத யதீந்திர மகாதேசிகாய நமக. நம்ம இன்னைக்கு திருப்பாவை ரெண்டாம் பாசுரம் பார்ப்போம். நீளாதுங்கஸ்தனகிரிதடி சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜினி கலிதம் யாபலாத்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயக. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடி கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாளை சொல்லு. சூடி கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கு என்னை விதி என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதனச் செய்யோம் தீக்குறளைச் சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். முதல் பாசுரத்துல சரணாகதிய பண்ணி காமி சரணாகதியை பண்றதை பத்தி சொன்னா, அது மட்டும் இல்ல, ஸ்ரீமன் நாராயணனே நமக்கே பறை தருவான் அப்படின்னு சொன்னான். ஸ்ரீமன் நாராயணனை தவிர்த்து வேற யாராலையும் பறை அப்படிங்கிற மோட்சத்தை தர முடியாது. அதனால அதுல பரத்துவத்தை சொன்னான். அடுத்தது இந்த பாசுரத்துல வியூகத்தை பத்தியும் துவயத்தை சொல்ல போறா. நோன்பு அப்படின்னா அதுக்கு நிறைய செயல்கள் இருக்கு. அதே மாதிரி ஏகாதசி விரதம், அது பகல்லையும் செய்யலாம், பகல்லையும் ராத்திரியிலையும் எதுவும் சாப்பிடாம பகவத் கீர்த்தனம் பண்ணிட்டு பண்றது ஏகாதசி விரதம் அப்படிங்கிறது.
அது எப்படி இருக்கா, இந்த ஏகாதசி விரதத்தை பண்றேன்னு சொல்லிட்டு டக்குன்னு விட்டுடக்கூடாது அப்படிங்கிறா. அதுக்கு உதாரணம் சொல்றா பாருங்க. குரங்குகள் வந்து ஏகாதசி விரதம் இருப்பதாக பிரதிஜை பண்ணிட்டு தான். ஆனா அதுக்கு புத்தி வந்து சஞ்சலப்பட்டுட்டே இருக்கும். இந்த மரத்துக்கும் அந்த மரத்துக்கும் டக்கு டக்குன்னு தாவிட்டே இருக்கிற மாதிரி சஞ்சலமான புத்தியில இருந்ததுனால அதை அது கை விட்டு கொடுத்தான். அது மாதிரி நம்ம இருக்கக்கூடாது அப்படிங்கிறான். செய்யும் கிரிசைகள் கேளீரோ அப்படிங்கிற ஆண்டாள். அது மாதிரி நம்ம விடும் கிரிசைகள் கேளீரோ அப்படின்னு ஏன் சொல்லல அப்படின்னா விடுறதும் ஒரு செயல்தான் அப்படிங்கிறா. ஆக மொத்தத்துல நம்ம நியமங்கள் ரெண்டு இருக்கு. ஒன்று செய்ய தகுந்தது, அது உண்மை பேசுறது, தர்மம் பண்றது, இதை நல்ல காரியங்கள் பண்றது. செய்யத்தகாதது அப்படின்னா இந்த வெங்காயம் முருங்கைக்காய் அந்த மாதிரி எல்லாம் சாப்பிட்றோமே அதெல்லாம் சாப்பிடாதே, இது ரெண்டாவது வகை அப்படிங்கிறா. இப்படி ஆ எல்லாம் நமக்கு சொல்லின்னு இருக்கிற ஆண்டாள் இந்த இடத்துல துவயத்தை பத்தி சொல்றா. ஏற்கனவே நம்ம பார்த்தோம், அந்த சரணாகதிக்கு உண்டான உபாயத்திற்கு அதிகாரிகள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத சொல்றா. அதுக்கப்புறம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, இப்போ சரணாகதி பண்ணிண்டாச்சு அப்படின்னா அந்த சரணாகதி பண்ணிண்டவா ஒரு பெண் இருக்கா அப்படின்னா அந்த பெண்ணுக்கு வந்து பதிவிரதா தர்மம் அப்படிங்கிறது கற்புங்கிறது ரொம்ப முக்கியம். இவ சரணாகதியை பண்ணிட்டுட்டோ மற்ற புருஷால் எல்லாம் இப்போ கண்ணால பார்த்துட்டு மனசால நினைச்சுக்கிண்டு இந்த மாதிரி எல்லாம் இருந்தா இவளுக்கு கணவனா வாய்த்தவன் இவளுக்கு வாழ்க்கை கொடுக்க மாட்டான். அது போல அது மாதிரி எம்பெருமான் கிட்ட சரணாகதி அடைஞ்சுட்டோ மற்ற இருக்கிற தேவதைகள்கிட்ட எல்லாம் போய்கிட்டு போயிட்டு இருக்கிறது தப்பு. அது வந்து இந்த கல்யாணம் பண்ணிட்ட புருஷனை விட்டுட்டு மற்ற புருஷன்கிட்ட போறதுக்கு சமம் அப்படின்னுட்டு சொல்றா. அப்போ எம்பெருமான் நமக்கு எல்லாத்தையும் கொடுக்கிறவன் அவன்தான், பயனும் அவன்தான் கொடுக்கிறான், அந்த பயனும் அவனே அப்படிங்கிற எண்ணத்தோட நம்ம இருக்கணும். பிராபகமும் பிராபியமும் அவன்தான். அனன்ய கதித்துவம் இதோட சேர்ந்த ஆக்கிஞ்சன்யத்துவமும் சேர்ந்து நம்ம அந்த தன்மையோட இருக்கணும். அந்த மாதிரி சிந்தனையில இருக்கிறவ தான் பிரபத்திக்கு அதிகாரி. பிரபத்தி பண்ணிண்டதுக்கு அப்புறம் அவ இந்த மாதிரிதான் இருக்கணும். அதுதான் பாதிவிரதத்துவம் அப்படிங்கிறது. இந்த மாதிரி இருக்கிறப்பா பெருமாள் திருப்பாற்கடல்ல பைய துயில்கின்றானா. இவன் தூங்கு உறங்குவது போல் யோகு செய்யும் எம்பெருமான். எம்பெருமான் வந்து தூங்கிட்டான் அப்படின்னா உலகமே ஸ்தம்பிச்சு போயிடும். அதனால யோகு செய்கின்ற அந்த எம்பெருமான் இருக்கானே, தாயாரோட சேர்ந்து இருக்கிற அந்த எம்பெருமான் திருப்பார் கடல்ல இருக்கிற போதோ அவன் திருவடிகளை திருவடியில நம்ம துவயம் அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி சரணாகதி பண்றது. இந்த சரணாகதி அப்படிங்கிறதே ஒரு யாகம்தான். ஸ்ரீமன் நாராயண அப்படிங்கிற மந்திரத்தோட தியான ஸ்லோகத்தை இங்க நம்ம நன்னா தியான ஸ்லோகத்தை பார்த்தோம்னா நமக்கு நன்னா புரியும். அது க்ஷீராம்போநிதி ரத்ன மண்டப அப்படின்னுட்டு கத்தியத்துல சொல்றோம் இல்லையா, அந்த ஸ்லோகத்துல இருக்கிற பொருளை பார்த்தாலும் இது நமக்கு நன்னா புரியும். மேல இவனோட உத்தரகிருத்தியம் சொல்லப்படுறது. பிரபத்தி பன்னெண்டவாளோட உத்தரகிருத்தியம் என்னன்னா, மனத்தாலும் வாக்காலும் உடலாலும் செய்ய வேண்டியது மூணு. அதே மாதிரி விடத்தகுந்தவும் மூணு. என்ன மூணாலும் விடத்தகுந்தது ஒன்று. என்னன்னா, பாகவதர்கள் இடத்துல குற்றம் செய்த செய்கிறது ஒரு அபச்சாரம், அதை பண்ணக்கூடாது. மூன்று கரணங்களாலும் விடத்தக்கது. அது மனம், வாக்கு, மெய், இந்த மூணுத்தினாலையும் விடத்தக்கது அது. அதே மாதிரி ஆச்சாரியன், பாகவதர்கள் இவர்களுக்கு நம்ம முக்கரணங்களாலும் உபகாரம் பண்ணணும். மனதால மறக்க வேண்டிய விஷயம் ஆஸ்வாதம். அது என்னன்னா, இந்த சிற்றின்பத்துல அளவற்ற ஆசை வச்சுட்டு இருக்கிறது, அந்த மாதிரி வச்சுட்டு இருக்க கூடாது. ஆச்சாரியன் செஞ்ச உபகாரத்தை எப்பவும் நினைச்சுட்டே இருக்கணும். வாக்கால், சொல்லால், எல்லாத்தாலையும் அதை நம்ம நினைச்சுட்டே இருக்கணும். அதுக்குத்தான் ஆத்ம உத்கர்ஷம் அப்படின்னு பேரு. நம்ம துவய மந்திரத்தை சதா சர்வகாலமும் மனசுல சொல்லிண்டே இருக்கணும், அர்த்தத்தையோட அனுசந்தானம் பண்ணிட்டு இருக்கணும். துவய மந்திரத்தை எந்த நேரத்திலையும் எப்பவும் நம்ம சொல்லலாம். அது நம்ம மனசாலேயே செய்ய வேண்டியது. அதே மாதிரி உடலால செய்யாமல் இருக்கிறதுலையும் முக்கியமானது பரஹிம்சை பண்ணக்கூடாது. அதுலயும் பிரதானம் நித்திய கர்மங்களை செஞ்சுட்டே இருக்கணும். இங்க நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் அப்படிங்கிறதுனால என்ன சொல்லியிருக்கா, சிற்றின்பத்துல பற்றுதல் இல்லாமல் இருக்கிறது இங்க சொல்லப்பட்டிருக்கு. அதாவது விஸ்வாமித்திரர் போன்ற முனிவர்கள்லாம் காட்டுல இருக்கிற இலை, கிழங்கு, பழம் இதைத்தான் சாப்பிட்டுண்டு அவ தவம் புரிஞ்சுன்னு இருக்கா. அப்படி அவ தவம் புரிஞ்சிறவாளுக்கு கூட பெண்களை பார்த்துட்டா சில சமயத்துல சஞ்சலம் வந்துடுறது, அவளுக்கே அவளுக்கே மோகம் அடைஞ்சுடுறா. அதே நெய் பால் இந்த மாதிரி சாப்பிடக்கூடாததை சாப்பிட்றது, அப்படியெல்லாம் சாப்பிட்றவாளுக்கு எப்படி இருக்கும்? முனிவர்களுக்கே இலை கிழங்கு பழத்தை சாப்பிட்ற வாழ்க்கை அப்படி இருக்குன்னா நம் போன்றவர்களுக்கு எப்படி இருக்கும்? அதனாலதான் நம்ம எல்லாம் எதை எதை விடணுமோ அதை விடணும், எதை வச்சுக்கணுமோ அதை வச்சுக்கணும் அப்படிங்கிறா. நாட்காலே அப்படிங்கிறா. நாட்காலே அப்படின்னா நித்திய கர்ம அனுஷ்டானம் இந்த இடத்துல சொல்றது. மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் அப்படின்னு சொல்றதுனால என்னன்னா, நம்ம அலங்காரத்தை பண்ணிட்டு நம்மளே நம்மளை தற்புகழ்ச்சி பண்ணிக்க கூடாது அப்படிங்கிறா. தன்னைத்தானே அவையில புகழ்ந்துப்பா சில பேர், அந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படிங்கிறா. ஆத்மோனிதம் இந்த இடத்துல என்ன சொல்றார் சுவாமி தேசிகனும், இந்த மாதிரி விடத்தகுந்தவைகளை விடணும் அப்படிங்கிறார், செய்ய வேண்டியவைகளை செய்யணும் அப்படிங்கிறார். அதையே கூரத்தாழ்வான் என்ன சொல்றார், அமர்ஷகாரோ நிகர்ஷக அப்படிங்கிறார். செய்யாதன செய்யோம் அப்படின்னு சொல்றதுனால பரஹிம்சை பாகவத அபச்சாரம் இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படிங்கிறார். தீக்குறளை சென்றோதோம் அப்படின்னா, தீக்குறள் அப்படின்னா என்ன? ஒருத்தர்கிட்ட ஒரு விஷயத்த கேட்டுண்டு அதை கொண்டு போய் மற்ற பேர்கிட்ட பேசுறது, மற்ற பேர்கிட்ட கேட்டுண்டு அதை இன்னொருத்தர்கிட்ட போய் சொல்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தீக்குறள். அதாவது ஒருத்தரை பற்றி ஒருத்தர் சொல்லி அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படிங்கிறார். அடுத்தது மனோவாக்காயை அக்கிருத்தியகரண கிருத்தியாகர, அதாவது நம்ம ராமானுஜர் சொல்லியிருக்காரு இல்லையா கத்திய சரணாகதி கத்தியத்துல, மனோவாக்காயை அனாதிகால பிரவருத்த அனந்த அகிருத்தியகரண கிருத்தியாகரண பகவதபச்சார பாகவத அபச்சார அசக்கியா அபச்சார ரூப நானாவித அனந்த அபச்சாரான் அப்படின்னு இந்த விதமான அபச்சாரங்கள் எல்லாம் செய்யக்கூடாதுன்னு கத்திய சூர்ணிகையில நமக்கு சொல்லியிருக்கார். ஐயமும் பிச்சையும் அப்படின்னு சொன்னதுனால ஆச்சாரிய உபகாரம் பாகவத கைங்கரியம் இதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறார். மனிதனுக்கு மூணு விஷயம் இருக்கு கேடு செய்யறது. இதெல்லாம் என்னென்ன அப்படின்னா, அதிகமா பேசுறது, அதிகமா செலவு பண்றது, அதிகமா எதிர்பார்க்கறது. இதெல்லாம் குறைச்சிக்கணும். இதெல்லாம் நமக்கு கேடு விளைவிக்கக்கூடியவை. எதையுமே ஒரு நிதானத்தோட ஒரு நிதானமா செய்யணும். அதிகமாகவும் இருக்கக்கூடாது, குறைச்சலாகவும் இருக்கக்கூடாது. அதே சில விஷயங்களை குறைச்சாலும் கேடு வந்துடும். அது என்ன அப்படின்னா, மிக சொற்பமா எதையும் கத்துக்கிறது, எதையும் கொஞ்சமா கையிருப்பு வச்சுக்கிறது, நமக்குன்னு உள்ள தகுதியை சொற்பமா வச்சுக்கிறது. இந்த மாதிரி இருந்தாலும் கேடு வந்து நமக்கு கேடு விளைவிக்கும் அப்படிங்கிறார். அது மாதிரி உய்யுமாறு எண்ணி அப்படிங்கிறார். உய்யுமாறு அப்படின்ற போது என்னன்னா, நம்ம உஜ்ஜீவிக்கிறதுக்கோசரம் துவயம் அனுசந்தானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இப்போ சொன்னோம். அந்த துவயம்ன்ற மந்திரத்தை எப்பொழுதும் அனுசந்தானம் பண்ணிட்டு இருக்கணும் அப்படிங்கிறார். எப் எப்படி அந்த துவயத்தினுடைய அர்த்தத்தை நம்ம அனுசந்தானம் பண்ணணும். துவயம் என்ன? ஸ்ரீமன் நாராயண சரணௌ சரணம் பிரபத்யே ஸ்ரீமதே நாராயணாய நமக. இதுல முதல்ல ஸ்ரீமன் நாராயண சரணௌ அப்படின்னா எல்லாராலும் ஆசிரயிக்கப்பட்டு பெரிய பிராட்டியுடன் பிரியாமல் கூடியிருந்து வாத்சல்ய சுவாமித்வ சௌசீல்ய சௌலபாதி சௌலபியாதி குணங்களோட கூடிய ஸ்ரீமன் நாராயணன் ஜீவன் தன்னை வந்து பற்றும்படியாக கருணையுடன் காட்டும் அந்த திருவடிகளை சொல்றது. அடுத்தது சரணம். அந்த திருவடிகள் நமக்கு உபாய பாவத்தை காட்டுறது. அடுத்து பிரபத்தி, மகா விஸ்வாசமா இருக்கிற அந்த ஜீவன் அந்த திருவடிகளை பற்றுதலை காண்பிக்கிறது. நம்ம எம்பெருமான் கிட்ட எப்பவுமே மகா விசுவாசத்தோட இருக்கணும். இருந்தோம் அப்படின்னா நமக்கு எந்தவித பிரச்சனையும் கிடையாது. அடுத்தது ஸ்ரீமதே அப்படிங்கிறது ஜீவன் பரமபதத்துல கைங்கரியம் செய்யற பொழுது பிராட்டிக்கும் சேர்ந்துதான் செய்யறான். நாராயணாய, எம்பெருமான் எப்பவும் இனிமையானவனும் கைங்கரியத்துக்கு உரியவனுமா இருக்கிற எம்பெருமானுக்காக நமக தோஷங்களற்ற தடைகளற்ற நித்திய கைங்கரியத்தை இது குறிக்கிறது. இப்படி இந்த மூ முதல் மூணு பதம் உபாயத்தை குறிக்கிறது, அடுத்த மூணு பதம் புருஷார்த்தத்தை குறிக்கிறது. மொத்தமா துவயம் அப்படிங்கிறது தத்துவம், ஹிதம், புருஷார்த்தம் அப்படிங்கிறத நமக்கு விளக்கி சொல்றது. இப்படி இந்த துவய மந்திரத்தை நம்ம அர்த்தத்தோட அனுசந்தானம் பண்ணினால் நமக்கு உய்யும் வகை கிடைக்கும். இதுலயே இன்னும் நமக்கு எதிராஜர் சிலது சொல்லியிருக்கார். என்னன்னா உய்யுமாறு எண்ணி, இதுல பகவானுடைய குணங்கள்ல உள்ள புகுந்து அனுபவிக்கணுமா, அதுதான் நம்முடைய உஜ்ஜீவனம்.
அது இல்லைன்னா நம்ம இருந்தும் இல்லாதவனே அப்படிங்கிறார். எண்ணி உகந்து எம்பெருமான் கிட்ட ஈடுபடணும். அதே மாதிரி எம்பெருமான மனசுல எண்ணுவது அப்படிங்கிறது தியானம் பண்றதுக்கு சமம். அதுதான் ஆனந்த ரூபம் நமக்கும். அதுதான் அந்த ஆனந்த ஆனந்த ஸ்வரூபன். அவனும் நம்ம இப்படி ஆனந்திக்கிறத பார்த்து அவனும் ஆனந்திக்கிறான் அப்படிங்கிறார். ஆக மொத்தத்துல எம்பெருமான மனசுல எண்ணிண்டே இருக்கணும். ஆறு எண்ணி எண் எண்ணிக்கை ஆறுன்னு வர்றதுல எப்படி சுமங்கலி பெண்களுக்கு ஆறு பொருள் அவசியம். என்னென்ன? காலில் மெட்டி, கையில வளையல், மூக்குத்தி, திருமாங்கல்யம், நெற்றியில திலகம், கூந்தலில் புஷ்பம், இவையெல்லாம் ஒரு சுமங்கலி துவத்துக்கு அர்த்தம். அதே மாதிரி திருக்கச்சி நம்பிகள் ராமானுஜருக்கு சொன்ன வார்த்தைகளும் ஆறு. அதே மாதிரி பிரபத்திக்கான அங்கங்கள் ஆறு. துவய மந்திரத்தினுடைய பதங்கள் ஆறு. அதே திருப்பாவையும் ஆறும் ஆறும் ஐந்தும் சேர்ந்ததுதான் இந்த திருப்பாவையும். அத மாதிரி ஆறு வார்த்தைகளை கொண்ட இப்படி துவய மந்திரத்துக்கு சமமான இந்த திருப்பாவை ரெண்டாவது பாசுரம் வையத்து வாழ்வீர்கள். இந்த பாசுரம் இப்படி நமக்கு எம்பெருமானை எப்படியெல்லாம் அனுபவிக்கணும் அப்படின்னும் வியூ வியூகத்துல எம்பெருமான் இருக்கிற நிலையையும் நமக்கு ஆண்டாள் இதுல எடுத்து காட்டியிருக்கா. இந்த மாதிரி நம்மளும் துவயத்தை அனுசந்தானம் பண்ணிண்டு ஸ்ரீயப்பதியை எப்பவும் மனசுல நினைச்சுட்டு இருப்போம். இதைத்தான் இந்த பாசுரத்துல ஆண்டாள் காட்டி கொடுத்திருக்கா. அடுத்தது அடுத்தது பார்ப்போம் நம்ம. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.